வணக்கம், இது Karthika Hobbies சேனலுங்க. இந்த ஹாபிஸ் சேனலுக்கு நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். நாங்கள் தொடர்ந்து சேனலை பார்த்தீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸை என்கரேஜ் பண்ணுறதுக்காக எங்கிட்ட இருக்கிற காயின் கலெக்ஷன், ஸ்டாம்ப் கலெக்ஷன் அதை பற்றி டீல்ஸ் கொடுத்து வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அமரர் திரு ராஜிவ் காந்தி அவருடைய 1 ரூபா நாணயம் அதை பற்றி சொல்லலான்னு இருக்கோம். இந்த காயின் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் பாருங்கள், 1 ருபின்னு எழுதியிருக்கு. ஹிந்திலையும் இங்கிலீஷ்லேயும் வந்து எழுதியிருக்கு. அது 1 ருபீஸ்ன்னு தனியாக எழுதியிருக்காங்க. ப்ளஸ் பாரத் அப்படின்னு போட்டு 1 ரூபாய்னு எழுதியிருக்காங்க, ஹிந்தியில் எழுதியிருக்காங்க. நம்ம தேசிய சின்னம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திரு ராஜிவ் காந்தி அவருடைய உருவம் இருக்குது பாருங்கள். இவர் பிறந்த 1944, காலமானது 1991, அதுவும் இருக்குது. ராஜிவ் காந்தி சொல்லி ஹிந்தியில் எழுதியிருக்காங்க. இது வந்து இந்த மாதிரி காயின் நீங்கள் ஒரு வேல்யூபிளான காயின், இதுவும் நீங்கள் கலெக்ஷன் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி காயின்ஸ் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காயினும் நீங்கள் வந்து சேர்க்கும் போதே அதோடைய வெயிட்டு, அதோடைய டீட்டெயில்ஸ் அதை நீங்கள் தனியாக வந்து நீங்கள் ஒரு ஜஸ்ட் அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் ப்ரெசன்டேஷன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். உதாரணம் 10 காயின் இருக்கு அப்படின்னா 10 காயின் ஆல்பத்தில் வைக்கும்போது அது பக்கத்தில் டீட்டெயில்ஸை வந்து சின்ன பேப்பரில் எழுதி நீங்கள் ஜஸ்ட் பக்கத்துலேயே வச்சுக்கலாம், அல்லது அந்த அது ஒட்டி கூட வச்சுக்கலாம். அப்படிங்கும்போது நாளைக்கு நீங்கள் யார்ட்டையா காமிக்கும் போது கொள்ளும்போது உங்களுக்கு இன்னும் ஒரு உபயோகரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெய்மெண்ட் பார்க்குறது வந்து இந்த அமேசானில் விற்கிது சின்ன வெய்மெண்ட் ஸ்கேலு, அதாவது இந்த டிஜிட்டல் வெய்மெண்ட் ஸ்கேல் விற்கும். அது 400 ரூபா 450 ரூபா தான் இருக்கும். அது வாங்கி வச்சிங்க. ஸோ நீங்கள் வந்து காயின்ஸ் வந்து இந்த மாதிரி ரேர் காயின் ஏதாவது பார்த்தீங்கன்னா அது வெயிட் போட்டு வச்சுக்கிட்டு அதை நீங்கள் வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணலாம். வெயிட் சில காயின் வந்து எரர் காயினை வந்து விலை அதிக, இது வெயிட் அதிகமாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி காயின்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து நல்லா விலை போகும். இது இந்த மாதிரி நீங்கள் வந்து கலெக்ஷனை வந்து டெவலப் பண்ணிக்கலாம். மேலும் இந்த மாதிரி தகவல்கள் தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஏதாவது குறை இருந்தால் சேனலுக்கு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.